Hi viewers, welcome to Mom's Kitchen. இன்றைக்கி மம்ஸ் கிச்சனில் எறா தொக்கு, அதாவது எறா வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நான் இங்கே உரிச்ச எறா ஐநூறு கிராம் எடுத்திருக்கேன். இது நாலு பேர் சாப்பிட்லாம். குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம். சிம்பிள் தான். இறால் வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: உரித்த இறால் ஐநூறு கிராம், குறைந்த காரமுடைய மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் மூன்று, தக்காளி நாலு, சீரகப்பொடி அரை ஸ்பூன், தனியாத்தூள் முக்கால் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கடுகு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன், பூண்டு பற்கள் பத்து, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன், அதாவது தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கடலை எண்ணெய் நாலு அல்லது அஞ்சு ஸ்பூன், வரமிளகாய் இரண்டு, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. முதல்ல வாணலியை ஸ்டவ்வில் வச்சு அது சூடான உடனே அதில் நாலு இல்லைன்னா அஞ்சு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடான உடனே அதில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்ச உடனே அதில் வரமிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு பற்கள், நறுக்கிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள் அதெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக போட்டு நல்லா வதக்குங்க.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே அதில் நறுக்கிய தக்காளியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்ம ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், சீரகப்பொடி, தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு போ இதெல்லாம் போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க.
கொஞ்சம் தூரமாக போயிடு. என்ன பாரு. ஓகே, ஆஃப் பண்ணு. கட் பண்ணு.
பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம உரித்து வச்சுருக்க இறாலை போடுங்க. இப்போ பாருங்கள், இறால் நல்லா வதங்கியிருக்கு. ஏழு இல்லைனா எட்டு நிமிஷத்தில் இறால் வெந்துடும்.
ஓகே.
இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருங்க.
Six seconds.
கடைசியாக இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழைகளையும் போடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வதக்குங்க. இறால் ரொம்ப வெந்ததுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள் எப்படி வெந்திருக்கான்ட்டு. உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சுவையான இறால் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்கள் இதை தோசை, இட்லி இல்லை சாதம் எது கூட வேணால் சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு தடவை இந்த recipe யை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.